Mango mango man. ஐயோ, பெருசு காதை குடஞ்சிட்டு சேர்ல உட்காந்துருக்கானே. இன்னைக்கு என்ன ஏழரை இழுக்க போறானோ? ஆசீர்வாதம் பண்ணி ஆரம்பிச்சிடும் ஐயா.
என்னப்பா? இந்தா மாம்பழம். இந்த மாம்பழத்தை உலகம் முழுக்க சுற்றி வர மாதிரி நீ ஒரு காரியத்தை செய்யணும்.
ம் ஆ
நம்ம மாம்பழத்தோட புகழ் உச்சி வரைக்கும் ஓங்கணும்.
இப்போ பாருங்க எப்படி காரியம் பண்றேன்னு.
என்னடா பிள்ளையார் சிவனை சுற்றி வந்து பழத்தை வாங்கின மாதிரி என்னை சுற்றி இதுதான் உலகத்தை சுற்றி வந்துச்சுன்னு சொல்லி ஏமாத்த பார்க்குறியா? தொலைச்சு போடுவேன், தொலைச்சு.
ஐயா அப்படி இல்லைங்கய்யா, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, இந்த மாம்பழத்தை இந்த உலகம் பூரா கொண்டு போய் எப்படி சேர்க்கிறேன்னு மட்டும் பாருங்க. நான் வரேன் இருங்க.
என்ன பண்ண போகிறான்?
ஆமா, எதுக்கு இவ்வளோ பேரை கூட்டியிருக்கீங்க? மீட்டிங் போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க?
அது தெரியாம தான் நானே உக்காந்துருக்கேன். செத்த பொறு, அவனாவது வந்து ஏதாவது சொல்லுவான். அன்புமணி, நம்ம கட்சியோட வளர்ச்சிக்கு உன் செயல்பாடுகள்லாம் தடையாக இருக்குன்னு நான் நிறையா கேள்விப்படுறேன்.
ஐயா. ஐயோ,
அதெல்லாம் சரியில்லை, பார்த்து இருந்துக்க.
ஆமா, இவர் இத்தனை வருஷமா கட்சியில இருக்கும்போது அப்படியே கட்சியை வளர்த்து தள்ளிட்டாரு.
என்னையும் எதிர்த்து பேசுறியா நீ? ஆ?
ஐயா.
நம்ம கட்சி சார்ந்து இருக்கிற யாரும் இவங்க கூட உற வச்சுக்கூடாது.
ஆமா, இந்த கட்சியில உள்ள ஆம்பளைங்களோட உறவு வச்சு எனக்கு என்ன பிரயோஜனம்?
அதுக்குன்னு கண்ணுக்கு குளிர்ச்சியா குட்டப்பாவாடை போட்ட பெண்களையா கட்சியில சேர்க்க முடியும் உனக்காக? இது கட்சியா இல்லை வேற ஏதாவதா?
ஐயா ஐயா அதுக்கு சொல்லுங்க ஐயா, நீங்க கட்சியில இன்னைக்கு வந்தவன் நேத்து வந்தவன் அவனுக்கெல்லாம் வந்து பதவி கொடுக்குறீங்க. ஆமா, ரொம்ப நாளா கட்சிக்காக பாடுபடுறாங்க, அவங்கெல்லாம் நீங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க.
இது நான் உருவாக்கின கட்சி, நான் தொடங்கின கட்சி. இன்னைக்கு இருக்கிற மொத்த லட்சக்கணக்கான தொண்டர்கள்லாம் எனக்காக இருக்கிறாங்க. இங்க யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணுவேன்.
இது உங்க கட்சி, நீங்க சொல்றதுதான், நீங்க வைக்கிறது தான் சட்டம். என்னமோ பண்ணுங்க, பண்ணிட்டு போங்க, எனக்கு என்ன.
என்னடா புலம்பிக்கிட்டு இருக்க?
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
முதல்ல நீ கட்சியை விட்டு வெளியே போடா.
அப்படியெல்லாம் என்ன வெளியே அனுப்ப முடியாது. நான் யார் தெரியல, அந்த கட்சியில செயற்குழு தலைவர்.
யாரு
என்னை அவ்வளோ சீக்கிரமாலாம் காரணமே இல்லாம வெளியே அனுப்ப முடியாது, தெரியும்ல?
உன்னை செயற்குழு தலைவராக்கினதே நான். உன் பதவியில் இருக்கணுமா இருக்கக்கூடாது முடிவெடுக்கக்கூடியதும் நான்.
இந்த சிவன் எல்லாமே சக்தி இல்ல.
இப்போ நான் சொல்றேன், கட்சியை விட்டு வெளியே போ.
காரணம் இல்லாமலாம் வெளியே போக முடியாது. என்னை அனுப்பணும்னா ஒரு காரணம் வேணும்.
காரணம் தானே?
ஐயய்ய, சும்மா சும்மா இவன் வேற வந்துடுறான். இந்த குண்டு பையன் வேற இந்த பெரியவர் காதை கடிச்சுக்கிட்டே இருக்கானே. இன்னைக்கு என்ன ஏழ்ரை இருக்க போறான் ஏதோ.
என்ன சொல்லிட்டு போறான் தெரியுமா?
எனக்கு என்ன தெரியும், உன் காதுல தான் வந்து வந்து சொல்லிட்டு போறேன்.
உன்னை கட்சியை விட்டு தூக்குறதுக்கான 16 காரணத்தையும் தெளிவாக சொல்லிட்டான்.
16 காரணமா?
ஆமாம்,
என்ன இவ்வளவு கம்மியா இருக்கு?
நீ தானடா காரணம் கேட்ட, காரணம் கிடைச்சிருச்சு, கட்சியை விட்டு வெளியே போ.
என்னை வெளியேற்றுறதுக்காக ஒரு குண்டு பையனை கூடயே வச்சுட்டு சுத்திக்கிட்டு இருக்க, உன்னைய பாத்துக்கிறேன்.
எனது மகன் அன்புமணியை ஒழுங்கு நடவடிக்கை சரியில்லாத காரணத்தினால் கட்சியிலிருந்து நீக்கியுள்ளேன். வேறு யாரும் இதே போல் செயல்பாடுகளை செய்தால் அவர்களுக்கும் இதே நிலைமை என்பதை ஆணித்தனமாக கூறிக்கொள்கிறேன். இந்த கட்சியை நான் ஆரம்பித்தேன், நான் உருவாக்கினேன். எனக்காக உள்ள தொண்டர்கள் நீங்கள். அவன் தனியாக போய் கட்சியை ஆரம்பித்துக் கொள்ளட்டும், கூட்டம் கூடட்டும், கூத்தடிக்கட்டும், என்ன வேணாலும் செய்யட்டும். எனக்கு இங்கேயே இருந்து ஆளுநராகும் தகுதி கூட உள்ளது.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
யாருக்கு? உனக்கு. ஆளை வச்சு அள்ளி போட வேண்டிய நாள்ல ஆளுநர் ஆக போறான்.
யாரா அது? இந்த மாதிரியெல்லாம் பேசி கொண்டிருந்தீங்களா உடனடியாக கட்சியை விட்டு நீக்கப்படுவீங்க. என்ன திமிரு பண்ணிட்டார் அன்புமணி ஆளா நீங்க? அவன் சொல்லி பேசிட்டு இருக்கீங்களா என்கிட்ட? எச்சரிக்கிறேன் அன்புமணி, இந்த மாதிரியான பின்னாடி பேசும் ஆட்களை எல்லாம் என்னிடம் ஏவி விடாதே. எனக்கு இருக்கிற உடல் பலத்துக்கு நான் 200 வருஷத்துக்கு உயிர் வாழ்வேன். எவனும் என்ன ஒன்றும் பண்ண முடியாது. நான் மட்டும்தான் அந்த கட்சியை ஆளுவேன். அந்த அயோக்கிய பையன் நம்ம கட்சியை விட்டு போனதுனால யாரும் வருத்தப்பட வேணாம். அவன் போனா என்ன, இருந்தா என்ன, அவன் கூட ஒரு 10 பேர் அவன் சொல்றதெல்லாம் நான் கரெக்டுன்னு பேசிக்கிட்டு கை தட்டிட்டு இருப்பாங்க.
ஐயா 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 ஐயா, விஷயம் தெரியுமா?
ஏயா காதுல கத்துற என்ன?
நம்ம மேங்கா மணி இல்ல,
ஆமா, அந்த கலசடிக்கு என்ன இப்ப?
தனியா கட்சி ஆரம்பிச்சிட்டானா ஐயா?
தனியா கட்சி ஆரம்பிச்சிட்டானா? என்ன திமிரு இருக்கும் அவனுக்கு. தனியா கட்சி ஆரம்பிச்சிட்டான்ல, வர்ற தேர்தல் அவனையே நம்ம கட்சியோட கூட்டணி வச்சிட வேண்டியதான்.
ஆரம்பிச்சிட்டாங்க ஐயா.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.